ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Umasundar creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முயல் ரத்தம் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு முயல் ரத்தம் வந்து எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. கோழி கடையில் நம்ம போய் கறி வாங்குகிறோம் இல்லைங்களா, அங்கேயே கிடைக்கும். முயலும் கறிக்கு வெட்டுவாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வெள்ளை துணி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா நல்லா நனைச்சி கொடுத்துருவாங்க. எனக்கு ஒரு துணி நனைச்சி கொடுக்கறதுக்கு 40 ரூபா கேட்டாங்க. ஒரு சிலர் ஃப்ரீயாகவே செய்வாங்க, ஒரு சிலர் இதை விட கம்மியாகவும் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். அந்த பாக்ஸு துணி கொடுக்கும்போது ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா ரத்தம் ரெடி ஆனோடனே நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி தான் நான் கொடுத்து 2 நாள் ஆச்சு. இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணாங்க, ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி தான் இருக்கும். எல்லா துணியும் சேர்த்து நல்லா ஒன்றா பிழிஞ்சுக்கணுங்க. ஒன்றா பிழிஞ்சால் எல்லா துணியிலையுமே அந்த ரத்தம் ஒன்று போல் ஒட்டிரும், அங்கங்கே வெள்ளையாக இருக்காது. நான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக இப்படி தனித்தனியாக எடுத்து காட்டுறேன். அதில் உள்ள ரத்தமே அங்கங்கே அப்படியே உறைஞ்சிருச்சு. எப்போவுமே நம்மக்கிட்ட முயல் ரத்தம் ரெடி பண்ணி கொடுத்த உடனே கையிட்டு நல்லா பிழிஞ்சுக்கணும். எல்லா துணியும் பிழிஞ்சிட்டு உடனே நம்ம ப்ராசஸ் செஞ்சிடணும். இல்லைன்னா இந்த மாதிரி உறைஞ்சி அங்கங்கே நிற்க ஆரம்பிச்சிரும். முயல் ரத்தத்தில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாதுங்க. அது அப்படியே நல்லா பிழிஞ்சு அப்படியே காயப்போட வேண்டியதான். சில பேருக்கு இந்த எண்ணெய் வைக்கும்போது ஃபஸ்ட்டு 10 டேஸ்க்கு கொட்டும், அதுக்கப்புறமா தான் முளைக்க ஆரம்பிக்கும். கரெக்டாக 30 நாள் 100% ரிசல்ட் தரும். நல்ல நீளமாக வரும். எங்கெல்லாம் முடி இல்லாமல் இருக்கோ அந்த இடத்தெல்லாம் புது முடி கண்டிப்பாக வளருங்க. அது மட்டும் இல்லைங்க, முடி அடர்த்தி கூட நல்ல பழைய அடர்த்தியுமே நமக்கு வரும். ஆனால் ரெகுலராக நம்ம இந்த எண்ணெயை பயன்படுத்தணும், அதுதான் முக்கியம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஊக்கு மாதிரி அது இருந்துச்சு எங்கள் வீட்டில் கம்பி, அதில் வந்து நல்லா பிழிஞ்சிட்டு மூணையுமே பாருங்கள் தொங்க விட்டுருக்கேன். கீழே பிளட்டு வந்து ஒழுகும் சொட்டு சொட்டு. அதுக்காக கீழே ஒரு பவுல் வச்சு அதுலேயுமே ஒரு வெள்ளை துணி வச்சு மேலே தொங்க விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ அதில் இருக்கிற ரத்தம் அதில் ஒழுகும்போது இதுவுமே ஃபுல்லாக நனைஞ்சு இதுவும் ரெடி ஆயிரும். பட் கீழே இருக்கிற துணி சிங்கிளாக இருக்கிறனால நல்லா காஞ்சிரும். இதே வெயில் காலமாக இருந்தால் 5 மணி நேரத்துக்குள்ளே நல்லா காஞ்சிரும். இப்போ மழை காலம் பனிக்காலன்றதுனால ஒரு 2 நாள் கூட ஆகும். இது அடுத்த நாள் காலையிலங்க. இன்னும் காயலை. இப்போ மழை காலம் ஆனதுனால இன்னும் ஈரப்பதம் லைட்டாக இருக்குது. அதனால் இன்னும் ஒரு நாள் விட்டுட்டு தான் நம்ம செய்யணும். நம்ம சப்போஸ் அவசரப்பட்டு செஞ்சோம்னா அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரி எண்ணெயில் போட்டாலும் ஒரு மாதிரி கலர் ஆகிடும், ரெட் கலர் ஆகிடும், நல்லா இருக்காது. கீழே இருக்கிற துணி பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அங்கங்கே ஈரப்பதம் இருக்குது. அடுத்த நாள் பார்க்கலாம் இதை. இது ரெண்டாவது நாள். மொதல் நாள் இருந்த கலரை விட இப்போ பாருங்கள் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்குங்களா. நல்லா ப்ரௌன் கலர்லாம் ஆகிருக்கும். நல்லா துணியுமே மொட மொடன்னு இருக்கும், மொறு மொறுன்னு. அப்படி இப்படி நம்ம அப்படி அமுக்கி பார்த்தோம்னா அப்படியே துணியை அமுங்கி விரியும் பாருங்கள். அதில் அப்படி இருக்காது. அந்த ஈரப்பதம் வந்தோன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டு நிற்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அவசர அவசரமாக செய்யாதீங்க. இது வந்து என்னுடைய பழைய எண்ணெய். இதுலேயுமே அந்த முயல் ரத்தம் பாருங்கள், அந்த துணியை தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
எந்த எண்ணெயை வச்சாலுமே சரிங்க, கரெக்டாக ஒரு 30 நாள் கண்டினியூவாக நம்ம வைக்கணுங்க. அப்போ தான் எந்த ஒரு எண்ணெயோட ரிசல்ட்டுமே நமக்கு தெரியும். உடனே இன்றைக்கி வச்சு நாளைக்கு கொட்டாமல் இருக்கணும், நாளான்னைக்கு முடி வளரும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, தினமும் தலையில் எண்ணெய் வச்சு நல்லா சீப்பு வச்சு சீவணுங்க. அப்போ தான் அந்த முடி நல்லா வளரும். 30 நாள் ட்ரை பண்ணுங்கள், 100% கண்டிப்பாக ரிசல்ட்டு கொடுக்குங்க. எனக்கு அக்டோபர் மாதம் நான் அவ்வளோ முடி கொட்டுச்சு, நான் வச்சேன், நல்ல ரிசல்ட்டு கிடச்சிதுங்க. அதே போல் இந்த முயல் ரத்தம் துணி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். அந்த எண்ணெய் தீந்தோடனே அதே பாட்டிலில் கொஞ்சம் எண்ணெயை வாங்கி ஊற்றி வச்சுக்கலாங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எனக்கு வந்து 3 முயல் வந்து கட் பண்ணோம். அதனோட ரத்த துணி பார்த்திங்கன்னா 3 இதில் எனக்கு முக்கி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலாவதாக நம்ம கீழே வந்து பவுலில் வச்சுருந்தோம். ஒரு துணி வந்து வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த 3 முயல் ரத்த துணிக்கு நான் 2 லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது செக்கில் ஆட்டின எண்ணெய்ங்க. நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் நான் ஒட்டு மொத்தமாக ஊற்றி நான் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி முயல் ரத்த துணியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்கள் அம்மாலாம் கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே தான் போடுவாங்க. நான் இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் 2 லிட்டர் எண்ணெயுமே ஒரே பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து 2 லிட்டர் எடுத்திருக்கேன். அதனால் 3 முயல் ரத்த துணி எடுத்திருக்கேன். ஒரு முயல் ரத்த துணிக்கு அரை லிட்டர் எண்ணெயும் போதுமானது, 1 லிட்டர் எண்ணெயும் போதுமானது. நம்மளுடைய வசதி தாங்க. ஃபஸ்ட்டு அரை லிட்டரில் கூட நம்ம போட்டுக்கலாம். அது தீர்ந்ததுக்கப்புறம் திரும்ப அதிலே கூட எண்ணெயை ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த பாத்திரம் பத்தலைங்க 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறதுக்கு. இன்னொரு வாணலில் எடுத்துகிட்டு அதில் தான் 2 லிட்டர் எண்ணெயுமே மாற்றிக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் வந்து மேலே லைட்டாக அப்படியே முட்டை முட்டையாக வரும் பாருங்கள். கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எண்ணெய் லைட்டாக அப்படியே நுர கட்டி அப்படியே பபிள் வருதுங்களா, அப்படியே எண்ணெய் பிரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எந்த பாட்டிலில் முயல் ரத்தம் ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாட்டிலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற துணி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. பாட்டிலில் துணியெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ எண்ணெயுமே நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சு. நல்லா ஆறிடணும், சில்லுன்னு ஆறிடணும், நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடணும். இப்போ எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம எந்த பாட்டிலில் துணி போட்டு வச்சுருக்கிறோமோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுங்க எல்லா எண்ணெயுமே. இப்போ எல்லா எண்ணெயுமே நான் ஊற்றிட்டேன். இதை அப்படியே மூடி வச்சிட வேண்டியதாங்க. இதை மூடி 72 மணி நேரம் ஆகணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து தலையில் அப்ளை பண்ணணும்.
நீங்கள் இதை தொடர்ந்து 30 நாள் வச்சுக்கிட்டே வாங்க. இந்த எண்ணெயை நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நமக்கே கண் கூட தெரியும். ஒரே நாளில் எல்லாமே நடக்காதுங்க. மொதல் ஸ்டெப் பார்த்திங்கன்னா உங்கள் முடி கொட்டுறது நிற்கும். ரெண்டாவது ஸ்டெப் உங்கள் முடி நீளமாக வளரும். மூணாவது ஸ்டெப் உங்களுடைய முடி நல்லா அடர்த்தியாக வருங்க. அது மட்டும் இல்லைங்க, நரைமுடி அதிகமாகாமல் பாதுகாக்கும். நரைமுடி இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணோம்னா நரைமுடி கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்களும் இதை பயனடையணும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.